சிங்கர சோலையில் சங்கரமாடும் செந்தாமரை வாணியே.
சிங்கர சோலையில் சங்கீதம் பாடிடும் செந்தாமரை வாணியே.
சிங்கர சோலையில் சங்கர பாடும் செந்தாமரை வாணியே, என் தாயே செந்தாமரை வாணியே.
வெள்ளை தாமரை பூவினிலே இருப்பாள். ஆ, ஆ.
வெள்ளை தாமரை மீட்டிருப்பாளம்மோ, வெள்ளை தாமரை மீட்டிருப்பாளம்மோ, செந்தாமரை வாணியே, என் தாயே செந்தாமரை வாணியே.
வெள்ளை தாமரை பூவினிலே இருப்பாள், வேந்தர்கள் வணங்கிடும் வெந்தாமரை வாணியே. இசையோடு கவி பாடும். ஆ, ஆ.
இசையோடு தமிழான அம்மா.
இசையோடு கவி பாடும் கலைவாணியே, அதை கேட்பவர் மதிமயங்கும். ஆ, ஆ.
இன்பமெல்லாம் தர அம்மா.
இசையோடு கவி பாடும் கலைவாணியே, அதை கேட்பவர் மதிமயங்கும். கேட்பவர் மதிமயங்கும் கல்யாணியே, கல்யாணியே, கல்யாணியே.
ராகதாளம் பல்லவி எனும் மேளம் முழங்கி வர, ராகமும் தளமும் மேளம் முழங்கி வர, ராகமும் தளமும் மேளம் முழங்கி வர, சிங்கார சோலையில் சங்கீதம் பாடிடும் செந்தாமரை வாணியே தாயே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் மனிதர்மை மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் அருமை மாமா சக்திவேல் மற்றும் நாகராஜ் கலை குடும்பத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை இனிதே தெரிவிக்கிறேன். நன்றி, நன்றிகள் தான். வணக்கம், வணக்கம் பல. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகினில் வந்து மனிதன் வாழுகின்றான். இந்த மனிதன் படை சிலையில் வந்து இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
உள்ளம் நினைப்பதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் நினைப்பதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இரண்டு மனிதன் சேர்ந்த போது என்ன வேறாகும்?
இரண்டு மனிதன் சேரும் போது என்ன வேறாகோ?
இரண்டு மனிதன் சேர்ந்த போது என்ன வேறாகும்? எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் படைத்த உலகினில் வந்து மனிதன் வாழுகின்றான். இந்த மனிதன் படை சிலையில் வந்து இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் படைத்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான், அந்த இறைவன் வாழுகின்றான். புத்தூர் அக்ரஹாரம், அக்ரஹாரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா, நல்பேட்டையா.
புத்தூர் அக்ரஹாரம், அக்ரஹாரம் அங்கே புதுச்சேரி நல்பேட்டையா, நல்பேட்டையா.
புதுச்சேரி நல்பேட்டையில், நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வந்து வரோம்.
அங்கே புதுச்சேரி நல்பேட்டையில், நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் வாழ்ந்து வரோம் கோட்டையிலே.
1000 பேர் ஒன்று கூடி, ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே தான் நடந்தோம், தான் நடந்தோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி, ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே வாழ்ந்து வந்தோம் கோட்டையிலே.
புத்தூர் அக்ரஹாரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா.
புத்தூர் அக்ரஹாரம் அங்கே புதுச்சேரி நல்பேட்டையா.
புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள், புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
1000 பேர் ஒன்று கூடி நாங்கள், 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே தான் இருந்தோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே வாழ்ந்து வரோம்.
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டையில் 1000 பேர் ஐயன்மார்களுக்கும் தலைமகனாக அன்னத்துளசி என்ற பெண்ணை மணமுடித்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். 16 செல்வங்கள் என்று சொல்லப்பட்ட செல்வங்களில் 16 செல்வங்களில் 15 செல்வங்கள் என்னுடைய நாட்டில் இருக்கின்றது. 16வது செல்வம் என்று சொல்லப்பட்ட குழந்தை செல்வம் என்பது எனக்கோ திருமணமாகி வெகு நாட்களாக இல்லை. ஆகவே நானும் என்னுடைய மனைவியான அன்னத்துளசியும் இருவரும் நமக்கு பின் நம்முடைய நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையே என்று கவலைப்பட்டு அமர்ந்திருந்தோம். அப்படி அமர்ந்திருக்கின்ற வேளையில் 1008 ஐயன்மார்களும் ஒன்றாக சேர்ந்து, மன்னா, நீங்களோ செல்லாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, இருந்தும் எந்த ஒரு பயனும் இல்லை. இறுதியாக ஒரே ஒரு முறை நம்முடைய குலக்கடவுள் என்று சொல்லப்பட்ட அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதரை வணங்கினால் நிச்சயமாக உங்களுக்கோ குழந்தை செல்வம் உண்டாகும் என்று சொன்னார்கள். ஆகட்டும் என்று 1008 ஐயன்மார்கள் ஒன்றாக சேர்ந்து புறப்பட்டோம். அப்பொழுது ஸ்ரீரங்கம் எப்படி தெரியுமா?
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாங்கள், ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்போடானே தான் நடந்தோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே வழி நடந்தோம்.
ஸ்ரீரங்கத்தை நேர்பெடுத்து நாங்கள், ஸ்ரீரங்கத்தை நேர்பெடுத்து நாங்கள் அன்போடானே தான் நடந்தோம், நாங்கள் அன்போடானே தான் நடந்தோம். 1008 ஐயன்மார்கள் ஒன்றாக சேர்ந்து நேராக ஸ்ரீரங்கம் சென்றோம். அங்கு சென்று என்ன செய்தோம் தெரியுமா? குளித்து தலைமேலுகி தலைமேலுகி நாங்கள் குங்குமத்தால் பொட்டு வைத்தோம், பொட்டு வைத்தோம்.
நாங்கள் குளிசி தலைமொழுகி தலைமொழுகி நாங்கள் குங்குமத்தால் பொட்டு விட்டோம் ஐயன்மார்கள்.
சாந்தா தலை மேலுகி தலை மேலுகி நாங்கள் சந்தனத்தால் பொட்டு வைத்தோம், பொட்டு வைத்தோம்.
நாங்கள் சாய்ந்த தலைமொழுகி தலைமொழுகி நாங்கள் சந்தனத்தால் பொட்டு விட்டோம் ஐயன்மார்கள்.
குளித்து தலைமெழுகி குங்குமப்பட்டு விட்டு சாந்தால் தலைமெழுகி சந்தனப்பட்டு விட்டு, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பூஜைகள் செய்தோம். எப்படி என்றால், அத்தை மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம், லிங்கம் செய்தோம்.
நாங்கள் ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்க செய்தோம் ஐயன்மார்கள்.
சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் செய்தோம் ஐயா.
நாங்கள் சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவனை போலிங்கனாலும் செய்து வந்தோம்.
ஆத்து மணல் எடுத்து அழகான லிங்கமும் சேர்த்து மணல் எடுத்து ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் செய்தோம். அப்படி செய்த அந்த லிங்கங்களுக்கு எப்படி பூஜைகள் செய்தோம் தெரியுமா? இதோ சொல்கின்றேன். மல்லிகையா மல்லிகையா மலர் எடுத்து மலர் எடுத்து மலர் பூஜை மலர் பூஜை செய்து வந்தோம்.
மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் மல்லிகையா மல்லிகைய மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் மலர் பூசை நாங்கள் செய்து வரோம்.
மலர் எடுத்து மலர் எடுத்து செண்பகத்தா மலர் எடுத்து மலர் எடுத்து சிவபூஜை சிவபூஜை செய்து வந்தோம்.
மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் செண்பகமா செண்பகமா மலரெடுத்து மலரெடுத்து சிவன போலே நாங்கள் பூஜை செய்தோம்.
மலர் எடுத்து மலர் எடுத்து மல்லிகை மலர் எடுத்து மலர் பூஜையும் செண்பக மலர் எடுத்து சிவ பூஜையும் செய்தோம். அப்படி செய்கின்ற வேளையில் ஆகாய மார்க்கமாக எலுமிச்சங்கனியாகப்பட்டது என்னுடைய கரத்தில் விழுந்தது. என்ன ஆச்சரியம்! நாம் செய்த இந்த பூஜையில் ஏதாவது குறைபாடு இருக்கின்றதா என்னவென்று ஒன்றுமே புரியவில்லையே, என்ன இருக்கும் என்று 1008 ஐயன்மார்களை அழைத்து பார்க்கின்ற பொழுது 1008 ஐயன்மார்கள் ஒன்றாக சேர்ந்து, மன்னா கவலை வேண்டாம், நீங்கள் நடத்திய பூஜையில் உங்களுக்கும் அந்த ஸ்ரீரங்க ரங்கனாகப்பட்டவர் வழிகாட்டி விட்டார் மன்னா என்று எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது என்ன ஆச்சரியம், நமக்கு அருள்பாலித்து விட்டாரா? என்ன சொல்கின்றீர்கள் ஐயன்மார்களே என்று சொல்ல, மன்னா, இந்த எலுமிச்சை கனியாகப்பட்டதை எடுத்துச் சென்று தங்களுடைய மனைவியாகப்பட்ட அன்ன துளசி கரத்தில் கொடுங்கள். இரண்டாக அரித்து அதை சாப்பிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் மன்னா என்று எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது ஆகட்டும் என்று என்னுடைய மனைவி கரத்தில் கொடுத்தேன். என்னுடைய மனைவியோ அந்த எலுமிச்சை கனியை சாப்பிட்டவுடன் 10 மாதங்களில் அழகான பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தால். அப்பொழுது அழகான பெண் குழந்தை பிறந்த காரணத்தினால் சந்தோஷத்தில் வெகு நாட்களுக்கு பிறகு நமக்கோ குழந்தை பிறந்திருக்கின்றது. இந்த குழந்தையாகப்பட்டது எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்கும் என்று பெயர் சூட்டு விழாவை நடத்தினேன். எப்படி என்றால், ஆரிய வம்சத்தில் பிறந்த காரணத்தினாலும் அன்ன துளசிக்கு மகளாக பிறந்த காரணத்தினாலும் ஆரிய மாலா, ஆரிய மாலா என்று பெயர் சூட்டினேன். அப்பொழுது ஆரிய மாலா என்று பெயர் சூட்டி அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து என்னுடைய மகளின் ஜாதகத்தில் ஏதாவது குறை இருக்கின்றதா, இல்லை மிகவும் நல்ல நேரத்தில் பிறந்திருக்கின்றாளா என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஜாதகரை அழைத்து பார்க்கும் பொழுது, மன்னா, இந்த பெண் குழந்தை பிறந்த நேரத்தில் எவ்வித குறையும் இல்லை. உங்களுடைய நாட்டில் செல்வத்திற்கு எக்குறையும் இல்லை. உங்களுடைய நாட்டில் பொன் பொருள் என்று சொல்லப்பட்ட அனைத்தும் இருக்கும் மன்னா. ஆனால் ஒரே ஒரு குறை உள்ளது மன்னா என்று எடுத்துச் சொல்ல. என்ன ஆச்சரியம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நமக்கோ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. அன்னவளின் ஜாதகத்தில் குறையா? என்ன குறையாக இருக்கும்? என்ன குறை என்று எடுத்துச் சொல்ல வேண்டும் ஜோதிடரே என்று எடுத்துச் சொல்ல. அன்னவரு, மன்னா, இந்த பெண்ணாகப்பட்டவள் பிறந்த நேரத்தில் பாச்சூர்நத்தம் பரந்தாமலை மேட்டில் வல்லத்து மகளின் அழைத்துக்கு முன்பதாக ஒரு கழுமரம் பிறந்திருக்கின்றது. எதற்காக பிறந்திருக்கின்றது என்றால், இந்த பெண்ணாகப்பட்டவள் பருவம் அடைந்து 16 வயது மங்கையாக இருக்கும் பொழுது ஒரு தெய்வகுமாரனாகப்பட்டவன் சிறையெடுத்து செல்வான் மன்னா என்று எடுத்து சொன்னார்கள். அப்படி சிறையெடுக்கக்கூடிய அந்த தெய்வகுமாரனை அந்த பாச்சூர்நத்தம் பரந்தாமலை மேட்டில் இருக்கக்கூடிய அந்த வல்லத்து மகளின் ஆலயத்துக்கு முன்பதாக கழுமரத்தில் ஏற்றி கொல்லப்பட வேண்டும் என்பது ஜாதகத்தில் உள்ளது என்று எடுத்து சொன்னார்கள். பொழுது என்ன ஆச்சரியம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நமக்கோ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. அன்னவளின் ஜாதகத்தில் குறை உள்ளது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அழகான கோட்டைகள் அமைத்தோம். எப்படி தெரியுமா? அவர காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் அழகான வனங்கள் உண்டு வனங்கள் செய்தோம்.
ஆவாரம் காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லை வனம் உண்டு செய்தோம் ஐயன்மார்கள்.
வெள்ளருக்க காடு வெட்டி, வெள்ளருக்க காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லை வனம் உண்டு செய்தோம், உண்டு செய்தோம்.
நாங்கள் வெள்ளரிக்க காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லை வனம் உண்டு செய்தோம் ஐயன்மார்கள்.
ஆபார காடு வெட்டி அழகான வனமும் வெள்ளருக்கங்காடு வெட்டி முல்லை வனமும் ஏற்பாடு செய்தோம். அப்படி செய்த இடத்தில் கோட்டைகள் அமைத்தோம். எப்படி தெரியுமா? 8 சொத்து கல்கோட்டையம் அங்கே எறும்பேறா மண்டபமா.
8 சுத்து கல்கோட்டையா அங்கே எறும்பேறாத மண்டகமா.
10 சொத்து கல்கோட்டையம் அங்கே, 10 சொத்து கல்கோட்டையம் அங்கே பாம்பேறாத மண்டபமா.
10 சுத்து கல்கோட்டையா அங்கே பாம்பேறாத மண்டகமா.
8 சுத்து கோட்டை இரும்பேறாத மண்டபம், 10 சுத்து கோட்டை பாம்பேறாத மண்டபங்களை கட்டினோம். அந்த கோட்டையில் என்னுடைய மகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக துள்ளி விளையாட புள்ளி மான்களையும் அள்ளி விளையாட அழகான மயில்களையும் பிடித்துக் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவி என்னுடைய மகளாகப்பட்டவள் துணையாக தோழி மார்களையும் அமைத்துக் கொடுத்தோம். அது மட்டுமல்லாமல் என்னுடைய மகளின் யாராவது ஒருவன் சிறையெடுத்து சென்று விடக் கூடாது என்பதற்காக அன்னவளுக்கு காவல் வைத்தோம். எப்படி தெரியுமா? கருப்புடையா கருப்புடையன் காவலிலே காவலிலே காகமதி காகமது பறந்திடவா.
காவலிலே காவலிலே அந்த கருப்புடையன் காவலிலே காவலிலே காகமங்கை பறக்கது கோட்டையிலே.
காவலிலே காவலிலே சிகப்புடையா சிகப்புடையன் காவலிலே காவலிலே சிட்டுமதி சிட்டுமதி பறந்திடாதா.
காவலிலே காவலிலே அந்த சிகப்புடையன் காவலிலே காவலிலே சிட்டுமங்கை பறக்கது கோட்டையிலே.
காவலிலே காவலிலே மதிலேறி மதிலேறி காவல் பார்க்க காவல் பார்க்க மன்னல்ல மன்னல்ல தலையறியா.
காவல் செய்ய காவல் செய்ய
கருப்புடையான் காவலிலே காகம் பறப்பது, சிகப்புடையான் காவலிலே சிட்டு பறப்பது. அது மட்டும் இல்லாமல் மதிலேறி காவல் பார்க்க மன்னன் தலையார் என்று சொல்லப்பட்ட அனைவரையும் காவல் வைத்தோம். அப்பொழுது அது மட்டும் இல்லாமல் அன்னவனோ தரை மார்க்கமாகவோ வந்துவிடக் கூடாது என்பதற்காக என்னுடைய அரண்மனையை சுற்றி அகல பாதாளங்களை வெட்டி அதில் தண்ணீரை நிரப்பி நீர் பாம்பு, நீர் யானை, நீர் முதலை என்று சொல்லப்பட்ட விஷ ஜந்துக்களை விட்டிருக்கின்றோம் அப்பொழுது. அது மட்டும் இல்லை, என்னுடைய மகளை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை என்று சென்று பார்த்து வருவது வழக்கம். நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய அருமை மாப்பிள்ளையாகப்பட்ட ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளை ஊழமுக்கு நாராயணன் சென்று அழைத்து சென்று பார்த்து வருவது வழக்கம். இன்றைக்கோ வெள்ளிக்கிழமை, இந்த வாரம் சென்று என்னுடைய மகளை பார்த்து வர வேண்டும். ஆகவே இதோ எதிர்பார்க்கின்றேன் ஆயிரம் பெற்ற ஐயன் மகளை. அப்பா பாட்டி சுப்பா பட்டி நீங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
அப்பா பட்டி சுப்பா பட்டி நீங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நீங்கள், ஆயிரம் பேர் ஒன்று கூடி நீங்கள் அன்புடனே வரும் ஐயா.
அந்த ஆயிரம் பேர் ஒன்று கூடி நீங்கள் அன்புடனே ஓடி வரும்.
ஸ்ரீரங்க மாப்பிள்ளையோனிதான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையோனிதான் சீக்கிரமாய் வரும் ஐயா.
ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையானியோ சீக்கிரமாய் ஓடி வரும்.
அப்பப்பட்டி, சுப்பப்பட்டி, ஆனைப்பட்டி, சோலைப்பட்டி என்று சொல்லப்பட்ட 1008 ஐயன்மார்களும் என்னுடைய மாப்பிள்ளை ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளை எதிர்பார்த்தவனமாக இருக்க வேண்டும். இதோ எதிர்பார்க்கின்றேன் இப்பொழுது.
இதெல்லாம் கொடுமை இல்ல.
Hello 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 hello. நம்மளுடைய குஜிலியம்பாறை ஒன்றியம் மல்லபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா பழனிசாமி அவர்கள் இந்த நாடகத்துக்காக 500 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார். அதே ஊராட்சி மன்ற தலைவர் மாமா பழனிசாமி அவர்கள் முன்னால் நடித்த பப்பன் டானுசு இரு உள்ளங்களுக்கும் 100 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார். அம்பு உள்ளங்கள் வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.